ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Is Mahanadhi shooting spot update நம்ம நிவின் சைட்ல இருந்து வந்திருக்கு. நிவினுடைய அம்மா கேரக்டர் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஷூட்டிங் ஸ்பாட் பிக்சர் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இது மேபி நியூ பிக்சராக இருக்கிறதுக்கு தான் நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ பேக்ரவுண்ட்லாம் வச்சு என்னால் வந்து ஒரு முடிவுக்கு வர முடியல இது என்ன லொக்கேஷன் அப்படின்னு சொல்லி. Because பின்னாடி ஏதோ இந்த ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ் மாதிரி இருக்குது. இது அவங்க இப்போ இருக்க வீடா இல்லை ஏதாவது வேறு ஏதாவது லொக்கேஷனா அப்படின்னு சொல்லிட்டு தெரில. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச எனக்குமே சொல்லுங்கள். அண்ட் இவங்களை பற்றியே நான் ஒரு அப்டேட் கொடுக்கணும்னு நினச்சிருந்தேன். இவங்க வந்து இன்னொரு சீரியலுமே கமிட் ஆகியிருக்காங்க. மலையாளம்ல ஏஷியாநெட் சேனலில் நம்ம லக்ஷ்மி பிரியா வந்து ஃபர்ஸ்ட் மகாநதி பண்ணிட்டே இருக்கும்போது இன்னொரு சீரியலை ஆக்ட் பண்ணிட்டு அப்புறம் அந்த சீரியல்ல இருந்து குவிட் ஆகிட்டாங்களே, அந்த சீரியலில் தான் இப்போ இவங்க ஒன் ஆஃப் the new என்ட்ரியாக வந்து கமிட் ஆகி ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு சீரியல்லையும் பிஸியாக போயிட்டு இருக்காங்க. ஈவன் நம்ம மகாநதியோடைய சித்தப்பா இருக்காங்க இல்லையா, அவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம்ல போயிட்டாங்க. ஸோ அப்போலேருந்து இவரை இங்கே பார்க்கவே முடிய மாட்டேங்குது. பார்க்கலாம் எப்போ அவருடைய கம்பேக் வருது அப்படின்னு சொல்லி. அண்ட் இன்னொரு விஷயமே நோட் பண்ணேன். இப்போ வந்து இந்த ஹாஸ்பிட்டல் சீன்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்களே, எல்லாம் ரீசெண்டாக எடுத்தது தான் இமீடியட்டாக வந்து டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க, எடிட்டிங் எல்லாம் முடிச்சு. ஸோ இதில் வந்து பார்க்கும்போது நிறைய சேஞ்சஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு முன்னாடி நாள் நைட் வரைக்கும் விஜய் வந்து வீட்டில் தான் வச்சு பார்த்துக்கணும் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தார். பட் இப்போ வந்து கேர்டேக்கர் வச்சு பார்த்துக்கலாம், நீங்கள் வந்து சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாளே வந்து சொல்கிற மாதிரி இருக்குது. ஈவன் காவேரியுமே வந்து இப்போ விஜய் விட்டு கொடுக்காத அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு தெளிவான மைண்ட் செட்டோட இருக்க மாதிரி, அதாவது ஒரே நாளில் இவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருமா அப்படின்னு நம்மளே யோசிக்க வச்சிருக்காங்க. Because நம்ம வந்து இந்த வெண்ணிலா ட்ராக், அதாவது வெண்ணிலா என்ட்ரி வந்த பிறகு விஜயோடைய அந்த எமோஷனல் அந்த பர்ஸ்ட் அவுட் இருந்துச்சு இல்லையா, அது அப்பயே வந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்து வந்திருக்கும். அதெல்லாம் பார்த்து டீம் ரீகன்சிடர் பண்ணி இந்த மாதிரி சீன்ஸ் எடுத்திருக்காங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா இதெல்லாம் ரீசெண்டாக எடுத்தது தான் இப்போ வந்து டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம போடுற கமெண்ட்ஸ், ஃபேன்ஸ் போடுற அந்த கமெண்ட்ஸ் அவங்களுடைய மைண்டில் என்ன இருக்குது அப்படின்றதையும் ரீட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி சில சேஞ்சஸ் பண்ணுறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக எனக்குமே ஸ்ட்ரைக் ஆகுச்சு. நேற்றுக்கு வந்து ஒரு ஆஃப் ஸ்க்ரீன் வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா, நம்ம விஜய் வந்து பாட்டு பாடுற மாதிரி. ஒருவேளை அது சீனில் வராமல் போயிடுமோ அப்படின்னு ஒரு பயமும் இருந்துச்சு. அதர்வைஸ் காவேரி ஆல்ரெடி போனாதான் ஏதாவது வந்து நினச்சி பார்க்குற மாதிரி காட்டுறாங்களா. ஏன்னா வந்து ஒருத்தவங்க என்ன கமெண்ட்ல திட்டியிருந்தீங்க, பக்கத்தில் வந்து குமரன் சவுண்டு தான் கேட்குது, குமரன் வாய்ஸ் தான் கேட்குது, நீங்கள் எப்படி வந்து தப்பாக சொல்லலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ கிடைக்கிற அப்டேட் வந்து ஷேர் பண்ணுறேன். பட் என்னன்னு சொல்லிட்டு நமக்கு டெலிகாஸ்ட் ஆகும்போது மட்டும்தான் தெரியுமே தவிர்த்து இதை வச்சு ஜஸ்ட் நம்ம ப்ரெடிக்ட் தான் பண்ண முடியும். அப்படி தான் ப்ரெடிக்ட் பண்ணி நானுமே சொல்லியிருந்தேன். பக்கத்தில் ஆனால் காவேரியும் இருக்காங்க. ஏன்னா காவேரி தான் வீடியோ எடுத்து நமக்கு இன்ஸ்டாகிராம் ஸ்டோரிலாம் ஷேர் பண்ணியிருக்காங்க இல்லையா. ஸோ பார்க்கலாம் எந்த மாதிரி அதோடைய அவுட்புட் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.